மனத்திலும் செயலிலும் வாக்கிலும் நோக்கிலும் அனைத்துமாய் நின்றென்னை, அனைத்துமாய் நின்றென்னை ஆண்டவள் இருக்கையில், அனைத்துமாய் நின்றென்னை ஆண்டவள் இருக்கையில் நமக்கென்ன மனக்கவலை நம் தாய் கன்றோ தினம் தினம் நம் கவலை. நமக்கென்ன மனக்கவலை நம் தாய் கன்றோ தினம் தினம் நம் கவலை. அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள், அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள், அம்புலி காட்டினல்ல அமுதினை ஊட்டுவாள், அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள், அம்புலி காட்டினல்ல அமுதினை ஊட்டுவாள், தொல்புவி நமக்கொரு தொட்டிலாயாட்டுவாள். தொல்புவி நமக்கொரு தொட்டிலாய் ஆட்டுவாள், சுத்தமுக்த சமத்துவ சுடரனுள் ஏற்றுவாள், சுத்தமுக்த சமத்துவ சுடரனுள் ஏற்றுவாள். நமக்கென்ன மனக்கவலை நம் தாய் கன்றோ தினம் தினம் நம் கவலை. அம்மா அம்மா. நாரத கூறியபடி வேடுவனா ஒரு மாதிரி நாம தொட்டம் ஆலோலம் சோ என்று ஓசை கொண்டார். யோசை கடவுளே, அருமையான சாரீரம் கிளினார் மொழியும் 16 வயது இவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது.
உட்காருமா எல்லாம் உட்காரு உட்காருங்க.
எண்ணிரண்டு 16 வயது கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. எண்ணிரண்டு 16 வயது.
முன்னிரண்டு மலர் எடுத்தாள் என் மீது தொடுத்தாள். முன்னிரண்டு மலர் எடுத்தே என் மீது தொடுத்தாள். முக்கணியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்தே கொடுத்தாள். முக்கணியும் சர்க்கரையும் சேர்த்தெடுத்தே கொடுத்தாள். என் 2 16 வயது, அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் 2 16 வயது. காலலந்த நடையினில் என் காதலையும் அளந்தாள்.
காலடந்த நடையிலும் காதலனை அளந்தார்.
காலலந்த நடையினில் என் காலலந்த நடையினில் என் காதலையும் அளந்தாள். காலமகள் வெற்றமையில் இரவினிலே மலர்ந்தாள். காலமகள் பெற்றமையில் முழு இரவினிலே மலர்ந்தாள்.
என் 2 16 வயது,
அவள் கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் 2 16 வயது. நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோ. சுற்றி நான்கு சுவர்களுக்குள் தூக்கமின்றி கிடந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே மிதந்தோம். துன்பம் போன்ற இன்பத்திலே இருவருமே கலந்தோம்.
என் 2 16 வயது.
கண்ணிரண்டில் ஆடுதம்மா காதல் கொண்ட மனது. என் 2 16 வயது. கலினான மொழியும் விடம்னான்
இல்லை, இது கேட்கணும், இல்லை மக்கள் கேட்கணும். ஞான உதயம்
பார்த்தொரு பரவசமாக்கிடும் அழகு எப்படி இருக்கிறது என்றால்,
பட்டு சொல்லு, கட்ட மாத்தின. ஏ மெண்டல் இப்படி
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனின்றது. இந்த வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்றது. பூமாலையில் ஓ மனதம் மலர்கள் சூடிய கோலம் மங்கள கீதத்தின் பொன்னொழித்தாறு. மஞ்சம் மலர்களை சூடிய கோலம் மங்கள கீதத்தில் பொன்னொழித்தாரும். இளமை அழகில் இயற்கை வடிவும்
இளமை அழகு இயற்கை வடிவோ
இரவை பகலாய் அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம்.
பூமாலையில் ஓர் மல்லிகை.
இங்கு நான் தான் தேனின்றது உங்கள் வீடு தேடி வந்தது. இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. பச்சை பரிமளங்கள் பாங்காய் கலந்தரைத்த கொச்சி மஞ்சள் பூசி குளித்த திருமேனியின் மேல் சாந்து முணுகு சவ்வாது கதம்பம் பூசி காஞ்சிபுர வெண் செலவை கண்டையிட்ட சேலை கட்டி ஆடக பொன்மட்டிட்டு அழகு வெள்ளி தண்டையிட்டு பாடகங்கள்ட்டு பசும்பொன் சதங்கையிட்டு வெள்கால் சதங்கை ஜல் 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 என. அதை ஆஃப் பண்ண முடியாது, அது போட்டா போட்டதுதான். ஏன் இதை விட அது நல்லா இல்லையோ? அது கேட்க எவ்வளோ சுகமாக இருக்குது, அதை போய் ஆஃப் பண்ண சொல்லல நியாயமாத்தியாரு. அது எவ்வளோ மங்களகரமாக இருக்குது. அது பாடுறதுக்கு நம்ம கத்துறதுக்கு வித்தியாசம் இல்லையா? வருகிறார் வனக்காவலர். மான்குட்டி தேடி வந்து என் குட்டி உள்ளே நுழைந்து விட்டு எங்களை விலைக்கு நிறுத்தி போதுமா
போதுமா.
கோமாளி வந்துட்டேன்.
மாமா வந்துட்டேனா?
பார்த்தா கூத்துல கோமாளி அந்த மாதிரி இருக்கு.
என்ன நீங்க என்ன நம்பவே இல்லையா?
நம்புற மாதிரி ஒன்றும் முக அமைப்பு இருக்கணும், இல்லாட்டி பேச்சு இருக்கணும், இல்லாட்டி நடவடிக்கை இருக்கணும், இல்லாட்டி கண் பார்வை இருக்கணும்.
சரி,
ஆனா உங்கள்ட்ட எதுவுமே நான் அப்பதானே பார்க்கிறேன்.
எது
பார்த்து பேசி இப்போ ஒரு மனிதனை பார்த்த உடனே நல்லவனா கெட்டவனான்னு தீர்மானிக்க
சரி, இவர் அதுக்கு சரிப்பட்டு வருவாப்புல
இல்லைங்கய்யா. அப்படி தீர்மானிக்க முடியுமான்னு கேட்கிறேன்.
தீர்மானிக்க முடியும்.
போடுங்க ஜட்டியை முத போடுங்க.
இது யாருக்குன்னே தெரியலையே.
அந்த பிள்ளை தான் இருக்கட்டும். இப்ப இல்ல, பார்த்த உடனே பழகாம பேசாம ஒரு மனிதனா நல்லவனா கெட்டவனான்னு தீர்மானிக்க முடியுமானா முடியும்.
இப்ப நீங்க என்ன விஷயம் வந்திருக்கீங்க? ஆமா, ஒரு முக பாவனை.
எப்படி தெரியுமா? நடை, நடக்கிற நட இருக்கு பத்திலா, உடனே ரொம்ப இப்படி ஆணவமா என்னமோ நெஞ்ச தூக்கிட்டே அலையிறான், என்னைக்காவது ஊருக்கு ஒரு நாளைக்கு
ஆமா, அடி வாங்கிடுவேன் ஊர்ல.
அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது நட.
ஆமா,
அதுல இந்த உயர்வு வரும்பொழுதுதான் மனிதனுக்கு பதவியில உயர்வு வரும்பொழுதுதான் பணிவு இருக்கு.
பனியே இல்லை இந்த கிடத்தான் இல்லைனாக்கா
இப்போ உங்களுக்கு என்ன பதவி கொடுத்துருக்காங்க?
எனக்கு எப்பவுமே குடும்பத்துல தலைவன்கிற பதவியை நான்
குடும்ப தலைவர்னா நம்பிராஜன் நீங்க தான்.
அவங்க மகன்.
அப்போ உங்களுக்கு என்ன பதவி இங்க?
எனக்கு இங்க வந்து காவல்காரன் ஒரு பதவி.
காவல்காரனா, அதாவது உங்களை மீறி யாரும் போய் அந்த பிள்ளைகள்ட்ட பேச முடியாது. ஆனா நீங்க
பொம்பளை பிள்ளைகள்ட்ட போய் பிரச்சனை பண்ணிடக்கூடாது.
இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கு.
பிரச்சனை வந்துச்சுன்னா
அதுக்கு வாய்ப்பு இருக்காது. என்ன காரணம்னு கேட்டா, இப்போ நாங்க போறோம்னு சொல்லும் போது நீங்க தடுத்தா தானே பிரச்சனை. நீங்க தான் நான் கூட்டி வந்துடுறேன், நீ போக வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு.
போக்குவரத்து செலவு கம்மிங்கிறிய.
இல்ல மாமா, மச்சானா
சரி மச்சான், என் மாமான்னு சொன்னியா, அதனால மச்சான்னு சொன்னேன்.
நான் வந்து உன் தங்கச்சி புருஷையா தெரியலையா? வள்ளி புருஷன்.
எங்க? ஓஹோ, என் தங்கச்சியை பார்க்கணும்.
பார்க்கறது மட்டும் இல்லை, பார்க்கணும், அப்புறமேட்டு தான் கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணணும்,
அப்புறமாட்டி அதானே, அதுக்கு மேல ஏன் ஆள் இருக்கு?
அதையும் பார்க்கணும்.
என் தங்கை, அதுக்கு முன்னால என்னுடைய ஆள்.
அதுக்கப்புறம்
ரெண்டு தடவை சொல்லியிருக்கேன் தங்கச்சின்னு.
சரி, இப்போ ஏன் கணியரியில் என்ன விஷயம்?
நீங்க உள்ள போங்க, கோயின்னு போங்க.
மத்திய யாருமே கணியவே இல்லை, நீங்கள் கணியரில்லை. அப்போ அதில் என்ன கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்கள்?
நீங்க ஏன் சொன்னீங்க முக பாவனை, ஒரு ஆளை பார்த்தா ஒரு செயல்.
உங்களை பார்த்தாவே எனக்கு உள்ளபடியே சிரிப்பு தான் வருது. சரி இருக்கட்டும்.
சரி,
இப்போ உங்கள் ஊர் வழக்கம் எப்படி?
எங்க ஊர் வழக்கம் ஒரு மனுஷன் வந்திருக்காருன்னா வரவேற்கிறதே மரியாதை.
இல்லை வரவேற்கிற சரி, இப்போ நம்ம ஊர் பழக்கம் வந்து எங்களை அங்கே கூட்டி போவீங்களா இல்லை அவங்கள இங்கே வர சொல்லுவீங்களா?
நீங்க வந்துட்டீங்க, யாரை பார்க்கணுமே நானே கூட்டி வந்து ஒப்படைச்சிருவேன்.
அதைத்தான் கேட்குறேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு பழக்கம் இருக்கு.
ஆமா ராஜா, ஆமா.
அது மாதிரி உங்கள் இடத்து பழக்கம் அது மாதிரி. அப்போ இதுக்கு ஒரு காவக்காரர் அவசியமாக தேவை.
நீங்க போகுது போகுது போங்க, பழச்சின்னு பொம்பளை பிள்ளை வந்துடும்.
இல்லை மாமா, இப்போ இந்த வேலை செய்யறதுக்கு ஒரு காவக்காரர் தேவையான்னு கேட்குறேன்.
தேவையில்லை, இருந்தாலும் ஒரு நம்பிக்கை இல்லாம இருக்கிறது.
மாமா நீங்கள் சொல்லுங்க நியாயத்தை. ஒரு பொம்பளை பிள்ளைய பார்க்க ஒருத்தன் வர்றா முன்ன பின்ன தெரியாத ஆள் அப்படின்னா பார்க்க விடாமல் இருக்கிறது தான் காவக்காரர்.
ஆமா ஆமா ஆமா.
இப்போ ஐயா என்ன சொல்றாங்கன்னா, நான் கூப்பிட்டு வர்றேன் நீங்க பாருங்கன்னு சொல்றாரு.
அட வந்திருக்கீங்கன்னா
அப்ப இது அப்படி இல்லை, இது உயர்ந்த உள்ளம், இது ஒரு பெருந்தன்மை, இது எல்லாருக்குமே கிடைச்சிடாது. அப்ப நான் என்ன புண்ணியம் செய்தோன்னு தெரியும்.
கூட்டியாந்து விடுறது வந்து எல்லாரும் கிடைக்காது.
நான் ஏதாவது புண்ணியம் செய்திருக்க வேண்டும். உங்களை மாதிரி ஒருத்தர் கிடைக்கணும்னா போதுமா?
ஆமாங்க, இப்போ அது உண்மைதான்.
மனித
போதுமா?
தலதப்பி குறமான்களே அன்வர கண்ணீரோ நீங்களே
தள்ளல் இருக்கிற மான்களே என்ற மான்களுக்கென்ற மீன்களே,
கிணதப்பியே
கைகள் மேல் கண்களை தப்பி
தப்பியே குறமான்களே ஒரு மான்வர காணீரோ நீங்களே.
தேடி போடு.
மனை தேடி வந்தவரே,
மன தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம்.
யானை போல இந்த சிங்கம், மனை தேடி வந்தவரே.
தப்பு தம்பி, தப்பு. நான் என்ன கேட்டேன்னு என்ன நிறுத்த முடியாதா? காலையில் வரைக்கும் பாடுமா?
வேற ரேடியோ.
இல்லை, முத வந்து அந்த இது மட்டும் வந்துச்சு, விருத்தம் மட்டும் தொகைரா மட்டும் நியாயம்.
அஞ்சே கால வரலும் விட மாட்டோம்.
இப்போ என்னுடைய பாட்டுக்கு என்னமோ அவர் போட்டியா பாடுற மாதிரில பாடிட்டு இருக்காரு. அப்போ அதை ஒத்துக்க முடியாதுல்ல.
அப்புறம்
நான் போட்டின்னு வந்துருச்சுன்னா அது அப்புறம் வேற கதை ஆயிரும்.
நம்மளும் அதே மாதிரி பாடுறீங்களா? அப்ப நான்
கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா அவர் நின்றுவாரு. நான் அப்படி இல்லை, தொடர்ந்து பாடிக்கிட்டே இருப்பேன். அப்ப யார் ஜெயிப்பா?
நீங்க தான் எப்பவுமே வெற்றி.
இப்ப இந்த அம்மா என்ன பாடுறாங்கன்னா, மானத்தேடி வந்தவரே மாப்பிள்ளை. அப்ப என்னைய மாப்பிள்ளைன்னு சொன்னா அப்ப நீங்க இங்க யார இங்க வாங்க பாக்குறாங்க.
யார கூட்டிக்கிட்டு?
அது இல்லாமம்மா என்னைய திடீர்னு பார்த்தோன்னே மாப்பிள்ளைன்ட்டாங்க.
சரி,
சரி, இன்னொருத்தரை மாப்பிள்ளைன்னு சொல்லிடுச்சே அப்படின்னு நீங்க ஒரு தப்பான முடிவுக்கு போயிருங்கன்னு வச்சுக்கோங்க.
நான் ஏங்க போறேன்? நீங்களா ஏதாவது உங்க வாயில வர்றத பேசி பேசுறீங்க.
அது நீங்க போக மாட்டீங்க, அதெல்லாம் மானசம் தான் போவான்.
அப்ப நான் வந்து மழுங்க போயிடலாம்.
ஏங்க நீங்க தியாகிங்க,
என் முகத்தை பார்க்கல எப்படிங்க தெரியுது?
நீங்க வந்து தியாக மனப்பான்மை உள்ளவர். சரி சொல்லிட்டு போகுது, போயிட்டு போகுது, போயிட்டு போறாரு.
எனக்கு கொஞ்சம் இறக்க குணம் உள்ள ஆளுங்க.
அதுதான் ரொம்ப இருக்க இருக்க அதிகமா இறக்கமாயிட்டு இருக்கு, என்னன்னு தெரியல.
ரொம்ப இறக்க.
இருந்தாலும் பரவாயில்லை, இந்த ஆடி பாடி கொஞ்சமா.
கட்ட புள்ள விட்ட புள்ள
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள.
போல இலகல் போறக்கு ஒண்ணு ரெண்டா
நான் என்ன புண்ணியம் செய்தானோ தெரியவில்லை, இன்றைக்கு உங்களெல்லாம் சந்திச்சதே பெரும் பாக்கியமா நினைக்கிறேன். அதுலேயே நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க, முத இன்னைக்கு எல்லாருமே வீட்டில் இருக்கும்போது என்னை மட்டும் விட்டு வந்திருக்காங்கன்னா என்ன காரணம்னு நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. வெளியில வரலாமா இல்லை வேண்டாமான்னு யோசனை பண்ணேன். மலிச்சமாக கிடைக்கும் போது அது மாதிரி பண்ணுவாங்க. இடத்திற்கு பொறுப்பான தலை வெள்ளி சொல்லிக்கிறேன்.
தங்கச்சி ஒரே தங்கா 4 மணி ஆச்சா?
ஏ
டேய் 5:15 முட்டா போயிட.
அஞ்சியா?
மணி 3 ஆயிடுச்சு மாமா.
நம்மளை பத்தி 2.
இப்போ கண்ணை ஆப்ரேஷன் பண்ண
தள்ளானே தாமரப்பு புள்ள தள்ளாடு தண்ணியிலே,
தள்ளானே தாமர புத்திருச்சி மாமதாவணி வாங்கி வந்து ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுங்க மேளம் கொட்டி, ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்துடுங்க மேளம் கொட்டி. தள்ளானே தாமரப்பூ மாமா தள்ளாடோ தண்ணியிலே. கொட்டுற அருவிகள் நானும் உனக்கு குடையா மாறட்டுமா? எட்டுற தெரியல மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டுமா? மாமே தரணும் சீரு ரெண்டு
பாரியா பாரியா பாரியா.
சிரிக்கிறதங்க தேரு ஓ தேவை என்ன கேளு. விடல புள்ள நானும் விவரம் கேட்க வேணும். ஏ தள்ளானே தாமரப்பூ மாமா தள்ளாடோ தண்ணியிலே. உனக்கும் எனக்கும் மனசு எப்போ வைக்க பெரியாச்சு, ஒளிமா மரமா பேசி சிரிச்சு ஓட்ட துணையாச்சு. பள்ளி உனக்கு மெல்மிழி புடிச்சு இழந்தாய கட்டுமா? விடிகிற வரைக்கும் மடியில சாட்சி விஷயம் சொல்லட்டுமா? தாகி அடைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற ஆளு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள கடிக்கிற மீனு. எடுப்பு கையில நழுவ எடுத்து எடுத்து தழுவ ஏ தள்ளானே
தாமரப்பு புள்ள தள்ளாடு தண்ணியிலே.
தாமர வாங்கி வாங்க. அண்ணா, அழைத்ததன் காரணம் என்ன?
தங்கி, நம்மிடத்திற்கு வேடூர் வந்திருக்கிறார்.
நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்திருக்காரா? எதுக்கு வந்திருக்காரு?
மான் குட்டியை தேடி வந்திருக்கிறாராம்.
மான்குட்டியை தேடி இந்த இடத்துக்கு வந்ததற்கு காரணம் என்னவோ?
மான்குட்டியை பிடிப்பதற்காக காத்திருக்கிறார்.
குடிப்பதற்காக காத்திருக்கிறார்.
மான்குட்டியை பிடிப்பதற்கு பிடிக்காம
அதை பிடிக்காமல் விட மாட்டார்.
குடிக்காமல் விட மாட்டார்.
அப்படியா? சரி,
பிடித்து காட்டுகிறேன் என்று சொல்கிறார். பேசியா சும்மா பொம்மை மாதிரி பேசாத.
இல்லையே, அந்த பிடிக்கிற அளவு தான் அந்த டவுட்.
இங்க பாருங்க, நாடகம்னா என்ன? நடிப்பு.
பிடிக்கிற அளவு
உண்மை உண்மை.
நடிப்புடியே
ஆனா நீங்க அந்த இந்த தோலுக்கு நேரம் அப்படி நடிச்சே பாத்துங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னையா?
எனக்கு தெரியல.
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் பிடிக்க
நன்றி. பிடிக்கிறேன் பிடிக்கிறேன் பிடிக்க போறேங்கிறான்.
சிஞ்சனுக்கா சின்னமானு சிரிக்கும் புள்ளிமானு.
சின்னமான சிரிக்க
இங்க வாங்க, இங்க வாங்க.
சித்தன காஞ்சிமான சிரிக்கும் புள்ளிமான்.
அதாவது கதையை வந்து
ஓ வேலை என்னமோ அதை மட்டும் தான் நீ பார்க்கணும்.
இவ்வளவு நேரம் கதையை
அதை விட்டு அங்க வர நேரம் கூப்பிடுது
நான் வந்தால எல்லா பக்கமும் சால்ராத்தையும் போட்டுக்கிட்டு
என்ன எல்லா பக்கம் சால்ரா போடுற?
அப்படி இல்லை. இந்த காலத்துல அவங்க தான் முன்னேறாங்க, அவங்க தான் நல்லா இருக்காங்க.
அதுதான் உண்மை.
அதனால இப்ப
ஆமா,
நான் தவறாதுன்னு சொல்லலையே.
சொல்லலை, சால்ரா நீல அவங்க தான் நல்லா இருக்காங்க, அதை சொல்றேன். எதிர்த்து பேசுறவங்க கெட்டவங்களாயிடுறாங்க.
அது அப்படியே ஒதுக்கி வச்சிருவாங்க.
நான் யார் எதற்காக வந்திருக்கிறேங்கிற செய்தியெல்லாம் எடுத்துக்கொள்ளுங்கள். என்ன அக்கா தலையிலே அடிச்சுக்கிட்டே என்னக்கா?
எதுக்கு வந்திருக்காருன்னு மான்குடி தேடி நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு. வேறு வந்தாருக்கு தகுந்த வரவேற்பு. இனப்பற்று, மொழி பற்று, ஜாதி பற்று, சன்னியாசி கொண்டு என்ற காரணத்தினால்
என்ன சொல்லுங்க. இல்லை என்னமோ என்னமோ குறை சொல்றீங்க, என்னன்னு தான் தெரியல.
இட்லியை விற்க போகணுமா?
இட்லி வைக்க போறீங்களா?
ஆ.
காசு போடணுமா?
என்னது? வருக வருக வருவரை மான்குடியை தேடி வந்தாங்க. என்ன சொன்னது? யாரும் இங்க இருந்து பாருங்க. இந்த நேரத்தில் இந்த இடத்துக்கு வருவதற்கு காரணங்களை சொன்னீங்கன்னா முடிஞ்சால் எங்களால் இயன்ற உதவிகளை உங்களுக்காக செய்ய காத்திருக்கோம். வாங்க சொல்லுங்க.